ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைமுடியை கழுவுவது என்பது கூந்தலின் ஆரோக்கியத்தை பராமரிக்க மிகவும் அவசியமானதாகும். ஆனால் தலைக்கு குளிப்பதை நீண்ட காலம் தவிர்த்தால் என்ன நடக்கும் என்று எப்போதாவது சிந்தித்துள்ளீர்களா? தலைக்கு குளிப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். உடலின் மற்ற பகுதிகளைப் போலவே தலைமுடியும் சுத்தமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க வேண்டும். நீங்கள் தினமும் உங்கள் தலைமுடியை கழுவ வேண்டியதில்லை என்றாலும் வாரத்திற்கு இரண்டு முறையாவது தலைக்கு குளிக்க வேண்டியது அவசியம். இந்த எண்ணிக்கை நிபுணர்களால் இந்த எண்ணிக்கை நிபுணர்களால் பரிந்துரைக்கப்பட்டது. அடிக்கடி தலைக்கு குளிக்காவிட்டால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்று இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஃபோலிகுலிட்டிஸ், அதாவது உரோமக்கால் அலர்ஜி. நீங்கள் அதிகமாக வியர்த்தால் அல்லது கடுமையான உடற்பயிற்சிகளை செய்தால் ஃபோலிகுலிட்டிஸ் ஒரு பிரச்சனையாக ஏற்படலாம். உங்கள் தலைமுடியை கழுவாமல் இருப்பது செபாசியஸ் சுரப்புக்கு வழிவகுக்கும். இது உரோமக்கால்களில் தொற்று நோயை ஏற்படுத்தும். உங்களுக்கு பொடுகு இருந்தால் அது செபாசியஸ் சுரப்புடன் கலந்து ஃபோலிகுலிட்டிஸ் அபாயத்தை அதிகரிக்கும். அடுத்து உரோமக்கால்களில் வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது தொற்று நோயை ஏற்படுத்தும். போலிகுலிட்டிஸின் கடுமையான நிகழ்வுகள் மேலோட்டமான புண்களை கூட ஏற்படுத்தலாம். அவை குணமடைய அதிக காலம் எடுக்கும். இந்த புண்கள் நிரந்தர முடி உதிர்தல் மற்றும் மடுக்களை ஏற்படுத்தலாம். அடுத்ததா பொடுகு. நீங்கள் உங்கள் தலைமுடியை கழுவும் போது உங்களுக்கு உச்சந்தலையும் உதிர்ந்து உரிந்துவிடும். இது மேற்பரப்பிலிருந்து இறந்த சருமத்தை நீக்குகிறது. உங்கள் தலைமுடியை அடிக்கடி கழுவுவது உச்சந்தலை உதித்து பொடுகுக்கு வழிவகுக்கும். இது உங்களுக்கு அரிப்பை ஏற்படுத்தும். அடுத்ததா முடி உதிர்வு. தலைமுடியை கழுவாமல் இருப்பது முடி உதிர்தல், அரிப்பு மற்றும் தலையின் அமைப்பு மாறுவதற்கு வழிவகுக்கிறது. நாம் தலைமுடியை கழுவும் போது ஆக்சிஜன் சப்ளை அதிகரிப்பதால் உச்சந்தலைக்கு போதுமான ஊட்டச்சத்து கிடைக்கிறது என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கிறார்கள். அடுத்ததான், நீங்கள் உங்கள் தலைமுடியை கழுவவில்லை என்றால் உங்கள் உச்சந்தலையின் மேற்பரப்பில் எண்ணெய் குவிந்துவிடும். எண்ணெய் பசை ஒரு மோசமான விஷயம் அல்ல. உங்கள் இயற்கையான சருமம் உங்கள் உச்சந்தலையில் ஈரப்பதத்தை இழந்து மிக விரைவாக உலர்த்தாமல் பாதுகாக்கிறது. இருப்பினும் அதிகப்படியான எண்ணெய் கொழுப்பை ஏற்படுத்தும், பூஞ்சை மற்றும் பாக்டீரியாக்கள் வளர வழிவகுக்கும் மற்றும் பொடுகு மற்றும் அரிப்பு போன்ற சிக்கல்களை ஏற்படுத்தும். அடுத்ததான் முடி உடைதல். பொடுகு மற்றும் எண்ணெய் நிறைந்த உச்சந்தலையில் முடி உடையத் தொடங்கும். மாசு மற்றும் உச்சந்தலையில் பயன்படுத்தப்படும் பல பொருட்கள் பல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். தலைமுடியை தொடர்ந்து கழுவாமல் இருந்தால் அது முடி வலுவிழந்து உடையக்கூடிய தன்மைக்கு வழிவகுக்கும். அடுத்ததான் பருக்கள். உச்சந்தலையும் சாதாரண சருமம் போன்றதுதான். எனவே உச்சந்தலையிலும் பருக்கள் உருவாகலாம். தலையில் குவியும் அழுக்கு மற்றும் உச்சந்தலையில் எண்ணெய் சுரப்பு பருக்களை ஏற்படுத்துகிறது. இதனால் நெற்றி, உச்சந்தலை மற்றும் முதுகு போன்ற இடங்களில் பருக்கள் உருவாகும். எனவே முடியை தவறாமல் சுத்தம் செய்வது அவசியமாகும். அடுத்ததா பராமரிப்பதில் சிக்கல். உங்கள் தலைமுடியை அடிக்கடி கழுவாதது அவற்றை கையாள முடியாததாக மாற்றிவிடும். உங்கள் தலைமுடியை சிக்கலாக்காமல் இருக்க ஒரு வழி அதை அடிக்கடி கழுவுவதாகும். இது முடி உதிர்தலையும் குறைக்கும்.